Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, Plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பழைய சூரமங்கலத்தில் இந்த ஒரு Plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பது அந்த அகல இருக்குங்க. தெற்கு திசைங்க. Plot டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனே உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக பழைய சூரமங்கலத்தில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனை வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. தெற்கு திசைங்க. முப்பதுக்கு ஐம்பது அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. முப்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆ மூவாயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு சதுரடி ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுரூவா. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.